அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கு மிகவும் எளிமையான அதே சமயத்தில் அற்புதமான ஒரு பரிகாரம். இதை தொடர்ந்து நாற்பத்தி நான்கு நாட்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். அந்த நாற்பத்தி நான்கு நாட்களுக்குள்ளாக உங்களுடைய பணம் வரலை அப்படின்னா நிச்சயமாக அது வராது அப்படின்னு நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த நாற்பத்தி நான்கு நாட்களுக்குள் உங்களுடைய அந்த கொடுத்த பணம் நிச்சயமாக திரும்ப வரும். ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த அந்த நாற்பத்தி நான்கு நாட்களுக்குள் வரலை அப்படின்னா நீங்கள் அதை பற்றி இன்னும் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு நீங்கள் சொல்லி அதை விட்டுடலாம். என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். தினம்தோறும் காலையில் நீங்கள் வந்து இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணணும். ஒருவேளை காலையில் பண்ண முடியலங்க அப்படின்னா மாலையில் பண்ணலாம். ஆனால் காலையில் செய்வது சிறப்பானது. இது நாற்பத்தி நான்கு நாட்கள் செய்ய வேண்டியது. அதற்கு பிறகு வந்து இதற்கு ஒரு செடி வந்து அவசியம். அதாவது முள்ளு செடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வேலி கத்தான் முள் அப்படின்னு சொல்லுவாங்க, முள்ளு செடி. அந்த முள்ளு செடி இதற்கு அவசியம். ஒருவேளை அந்த வேலிக்கத்தான் முள்ளு செடி இல்லை அப்படின்னா எதுவாக இருந்தாலும் ஒரு முள்ளு செடியாக பார்த்து கொள்வது தான் சிறந்தது. இந்த பரிகாரத்தினுடைய ஹைலைட்டே அந்த முள்ளு செடி தான். அந்த வேலிக்கத்தான் முள்ளு செடின்னு இருக்கும் இல்லையா, அதுதான் இந்த பரிகாரத்திற்கு முக்கியமானது. என்ன பண்ணலாம் அப்படின்னா தினம்தோறும் காலையில் அந்த ஃபார்ட்டி ஃபோர் டேஸு, பெண்களுக்கு இடையூறு வந்தால் நான்கு நாட்கள் விட்டுடுங்க, அஞ்சாவது நாள்ல இருந்து தொடர்ந்து கணக்கு பண்ணிக்கலாம். அந்த ஃபார்ட்டி ஃபோர் டேஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டில் வந்து ஒரு மண் அகல் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசு ஒன்றும் தேவையில்லை. நம்ம வந்து மண் அகல் வீட்டில் பயன்படுத்துவோம் இல்லையா, அது கொஞ்சம் பெரிய அகலாக இருந்தால் பரவாயில்ல. அந்த மாதிரி இப்போ வந்து கம்ப்யூட்டர் கட்டிங் அகல்லாம் வருது இல்லையா, அப்படி இல்லாமல் முன்காலத்தில், அதாவது இப்போ கூட செய்வாங்க இல்லையா, அந்த பானைகள் செய்கிற இடத்துல அவங்க செய்வாங்க ரவுண்டு, அந்த மாதிரி ஒரு அகல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் நீங்கள் யாருக்கு பணத்தை கொடுத்தீங்களோ அவர்களுடைய பெயரை ஒரு வெள்ளை காகிதத்தில், சின்ன வெள்ளை காகிதத்தில், ஒயிட் பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த அகலில் வந்து வச்சுடுங்க. அதற்கு மேலே கொஞ்சமாக அந்த அகல் பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு அதில் போட்டுடுங்க. அதற்கு மேலே அரிசி மாவால் ஒரு தீபத்தை நீங்கள் தயார் பண்ணணும். அரிசி மாவு வீட்டில் அரைச்சி வச்சுக்கோங்க. ரேஷன் அரிசி இருக்கும், அதை வந்து மிஷினில் கொடுத்து நீங்கள் அழகாக அரிசி மாவு அரைச்சி வச்சுக்கலாம். எங்ககிட்ட ரேஷன் அரிசி இல்லைங்க அப்படின்னா சமையலுக்கு பயன்படுத்துகின்ற பச்சரிசி இருந்தால் கூட அதை நாம் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரே ஒரு தீபம் வந்து வெறும் தண்ணீர் விட்டு ஒரு தீபத்தை தயார் பண்ணுங்கள். நல்லா வந்து தீபம் செய்கின்ற பதத்தில் தயார் பண்ணிக்கோங்க. அந்த உப்புக்கு மேலே வைங்க, கீழே வந்து அகல் வச்சிங்க.
அகலுக்குள்ளே வந்து அந்த வெண்மையான காகிதம், பெயர் எழுதிய காகிதம் வச்சிங்க. அதற்கு மேலே உப்பு போட்டிங்க. அதற்கு மேலே இந்த வந்து அதாவது அரிசி மாவு தீபம் பண்ணி வச்சு அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதில் கடுகு எண்ணெய் ஊற்றணும், அதாவது மஸ்டர்ட் ஆயில், அதை வந்து ஊற்றுங்க. ஊற்றிட்டு ரெண்டு திரி ஒன்றா போட்டு தீபத்தை வந்து ஏற்றிக்கோங்க. இப்படி தினம்தோறும் ஏற்றணும் நாற்பத்தி நான்கு நாட்கள். இப்போ முதல் நாள் தீபத்தை ஏற்றிட்டீங்க. உங்களுடைய கோரிக்கையை வந்து வேண்டிக்கோங்க. பலான நபர்கிட்ட நான் பணம் கொடுத்தேன், அவர் இதோ தந்துடுறேன் அப்படின்னு சொன்னார், ஆனால் இத்தனை வருடம் ஆகியும் திருப்பி அவர் தரலை. நான் கொடுத்தது வந்து ஏதோ ஒரு ஹெல்ப்பாக இருக்கட்டும் அப்படின்னு கொடுத்தேன், ஆனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுடைய குறைகள் என்னவோ அதை தீபத்துக்கிட்ட சொல்லி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. உங்களோட உங்களுடைய ரெகுலர் பூஜை எப்படி பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. நைவேத்தியம், தூப தீப ஹாரதி இதெல்லாம் டெய்லி நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. அதோட இது ஒரு எக்ஸ்ட்ரா. இப்படி மறுநாள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மறுநாள் மறுபடியும் நீங்கள் தீபம் ஏற்றுவீங்க இல்லையா, அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த அகலில் இருக்கக்கூடிய அந்த பேப்பர், அந்த உப்பு, அந்த அரிசி மாவு விளக்கு, இது எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த முள்ளு செடியில் நீங்கள் போட்டுடணும். அவ்வளவுதான். இப்படி நீங்கள் தினம்தோறும் செய்யணும். தினம்தோறும் எல்லாத்தையும் புதுசாக தான் செய்யணும். மறுபடியும் அந்த அகல் எடுத்துக்கோங்க. அந்த அகலில் மறுபடியும் அந்த பேப்பரில் எழுதி வைங்க பேர், அதாவது நீங்கள் யார்கிட்ட பணம் கொடுத்தீங்களோ அவங்க பெயர், அதற்கு மேலே உப்பு போடுங்க, அதற்கு மேலே அந்த அரிசி மாவிளக்கு தீபத்தை வைங்க, கடுகு எண்ணெய் ஊற்றுங்க, தீபம் ஏற்றுங்க. தீபம் தானாக தான் மலை ஏறணும். ஒரு அரை மணி நேரம் எரிந்தால் போதுமானது. ஒருவேளை சில நாட்களில் அந்த தீபம் வந்து எண்ணெய் இருந்தது, ஆனால் தீபம் மலை ஏறிடுச்சு அப்படின்னா மறுபடியும் நீங்கள் ஏற்றலாம். அதனால் இதற்கெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இப்படி நீங்கள் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபோர் டேஸ் தீபம் ஏற்றி உங்களுடைய கோரிக்கையை வைங்க. நீங்கள் யார்கிட்ட பணத்தை கொடுத்தீங்களோ அவங்களே தேடி வந்து உங்களுக்கு பணம் வந்து தருவாங்க. அவர்களுக்கு பணத்தை வர வச்சு அந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். மிக அரு அருமையான பரிகாரம். எல்லாரும் செய்து நிச்சயமாக பயன்பெறுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.